Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் உள்ள முட்டை மிட்டாய் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருந்துச்சு. செய்கிற விதமுமே ரொம்ப ரொம்ப ஈஸியானதுங்க. இது எப்படி செய்யலன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை மிட்டாய் ரெசிபிக்கு 1/4 டம்ளர் அளவு பால் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூவோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட 2 ட்ராப் கிட்ட சேர்த்துக்கலாம். இப்போ பால் கோவா ரெடி பண்ணிக்கணுங்க. இது வந்து ஸ்வீட் இல்லாத பால் கோவா. நான் மொதல் நாள் நைட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை ஒரு கடாயில் போட்டுட்டு இதில் 200 கிராம் அளவு சுகர் பவுடர் சேர்த்துக்கிறேங்க. நான் 200 கிராம் அளவு பால் கோவா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆவினில் க்ரீன் கலர் பால் பாக்கெட் 2 பால் பாக்கெட் வாங்கிட்டு அதை நல்லா வற்ற விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். பால் கோவா மாதிரி சுகர் எதுவுமே போடலை. இப்போ இந்த சுகர் எல்லாமே மெல்ட் ஆகணும், அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம குங்குமப்பூ போட்டு வச்சுருந்தோம்ல 1/4 டம்ளர் அளவு பால், அதை இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா மெல்ட் ஆகி வரும். ஏன்னா சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகும் சூடு படப்பட. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பால்கோவாவில் பெரிய பெரிய கட்டி எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். ஹீட்லேயே நல்லாவே கட்டியும் கரைஞ்சி வந்துடும். ஸ்வீட் இல்லாத பால்கோவா அப்படின்னு கேட்டாலே கடைங்களெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அப்படி கூட வாங்கிக்கலாம். அல்லது 1 லிட்டர் பால் வாங்கி நல்லா வத்த காய்ச்சி இந்த மாதிரி பால் கோவாவாக்கி கூட நம்ம செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காண்டி கண்டென்ஸ்டு மில்க் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இல்ல
கண்டென்ஸ் மில்க் போட்டோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதனோட கன்சிஸ்டன்சியே இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. இந்த மாதிரி கெட்டி பதத்தில் இருக்கும். ஃபைனலாக 2 டீஸ்பூன் அளவு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் ஃபைனலாக சேர்க்குறனால நல்ல ஒரு வாசமாக இருக்கும் நம்மளோட முட்டை மிட்டாயே. நெய் நல்லாவே அப்சர்வ் ஆகணும் நம்ம ரெடி பண்ண பேட்டரோட. பாருங்கள், எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி நெய்யே இல்லாத மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அமர்த்திடலாம். அடுப்பை அமர்த்திட்டு சூடு ஆறினோன்னே இது கூடயே நான் 4 முட்டை எடுத்துக்கிறேங்க. 200 கிராம் பால்கோவா, 200 கிராம் சுகர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதுதான் இதுக்குரிய கணக்கே. இது கூட 4 முட்டை சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இந்த
பர்ஃபெக்டான முட்டை மிட்டாய் உங்களுக்கு கிடைக்கும். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு அந்த நெய்யையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இது எல்லாமே சூடாக ஆறுன ஸ்டேஜில் தான் செய்யணும். நான் சொல்லியிருக்கேன், இந்த ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் முட்டை சேர்க்குறதுக்கு முன்னாடி அந்த பால்கோவா கடாயை அடுப்புலேருந்து இறக்கி வச்சுருங்க, அல்லது அடுப்பை அமர்த்திட்டு ஆறி இருக்கணும். அதுக்கு அடுத்து தான் முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை ஃபாலோ பண்ணாலே போதும், பர்ஃபெக்டான முட்டை மிட்டாய் நீங்களும் செய்யலாம். இப்போ நான் ஒரு ட்ரே எடுத்துக்கிறேன். பேக்கிங் ட்ரே எடுத்துகிட்டு நல்லா கீ அப்ளை பண்ணிக்கிறேங்க. இதுக்கு வந்து நம்ம பார்ச்மெண்ட் பேப்பர் அல்லது வந்து பட்டர் பேப்பர் போடணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை இது கூடயே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும் முட்டை மிட்டாய்க்கு. இப்போ 180 டிகிரியில் ஒரு 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தாலே சூப்பரான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிருங்க. வெந்துருச்சான்னு டெஸ்ட் பண்ணலாம். சூப்பராக வாசமாக இருந்துச்சுங்க. இன்னும் லைட்டாக வேகணும். ஸோ இன்னொரு 10 மினிட்ஸ் மட்டும் பேக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான சூடான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க. லுக்கே பாருங்கள், நல்லா வந்து மினு மினுன்ட்டு அந்த கீ சேர்த்தனால நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்குது. அப்புறம் டேஸ்ட் வைஸும் நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. முட்டையும் அப்புறம் பால்கோவாவும் சேர்த்து சாப்பிடையில என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்குலாம் வீட்டில் செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியானதாகவும் கூட இருக்கும். குங்குமப்பூ போட்டுக்கிறனால சாப்பிடையில குங்குமப்பூவோட வாசனமே தனியாக தெரியுதுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை மிட்டாய் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் AnanAthi Family சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நம்ம AnanAthi Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஆல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டா தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் my video.